பண்ணை முறையில் வளர்த்தும் போது எது இருக்கோ இல்லையோ முக்கியமான ஒரு பொருள் கண்டிப்பாக இருக்கணுங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா தீனி ட்ரே தான். ஏன்னா நம்ம ஆட்டுங்களுக்கு செலவு பண்ணுற தீனி காஸ்ட்டோட ரேட்டு இன்றைக்கி அதிகம். அந்த தீனிகளை நம்ம வேஸ்ட் ஆகாமல் ஆட்டுக்கு கொடுக்கணும். நம்ம கொடுக்குறது இதே கீழே போட்டிங்கன்னா முதிச்சு நாசம் பண்ணிடும். அதுக்காக ட்ரே ரொம்ப ரொம்ப அவசியங்க. நம்ம சாப் பண்ணி போடுறது எந்த இடத்துலையும் வேஸ்ட் ஆகக்கூடாது. எவ்வளோ நேரம் கிடந்தாலும் அந்த ட்ரேவில் கிடக்கிறத எடுத்து கொண்டாந்து நம்ம மாட்டுக்கு போட்டாலும் மாடு சாப்பிட்ணும். அந்த மாதிரி ஹைஜீனிக்காக இருக்கிற மாதிரி ட்ரே செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு சூழ்நிலையிலையும் உங்களுக்கு வந்து தீனி வேஸ்ட் ஆகாது. 2 நாளாக கொட்டுற மழையில் ஆட்டுக்கு தேவையான தீனி தேவையான நேரத்தில் வச்சுக்கிட்டு தான் இருக்கும். ஆட்டுக்கு ஒரு ஹெல்த்துக்கும் அதுக்கு ரெகுலராக கொடுக்குற நம்ம ரொட்டீன் வேலையும் எந்த இடத்துலையும் தடைபடலை. இதுக்கு ஒரே காரணம் நம்மக்கிட்ட இருக்க ட்ரேவோட வசதியால் தான் இது வந்து சாத்தியமாகுதுங்க. வேறு எதுனாலையும் இது முடியாது. தண்ணிக்கு ஒரு ட்ரே, தீனிக்கு 2 ட்ரேன்னு சிம்பிளாக இருக்குது. மழை வந்தால் ஒரு ட்ரேவில் கொட்டிடுவோம். மழை இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் 2 ட்ரேவில் தனித்தனியாக கொட்டி வச்சுருவோம். வேஸ்ட் இல்லாத ஆடுகளும் தின்றும், அதனோட ஆரோக்கியமும் சேஃபாக இருக்கும், தீனியும் வேஸ்ட் ஆகாது.